என்ன தருவேன்?
கேட்குன்னு சொல்லுங்கம்மா.
மாட்டிக்காதடா.
இல்லைம்மா, பார்த்து சொல்லுமா.
நான் நிறைய கேட்பேன்.
ஆமாம்மா, முடியாதும்மா.
நீ நிறையா குடும்பம் நிறையா செஞ்சிருவாங்கம்மா.
ஆமாம்மா, அவருக்கு வந்து அவர் ஆசை.
முதல் அவன் அள்ளி தரட்டும், நான் கிள்ளி தரேன்.
சரிங்கம்மா.
போ,
அம்மா ரொம்ப வயசாகிடுச்சுமா, பார்த்து செஞ்சு கொடுமா, மாங்கல்யம் கொடுமா.
எடுத்து தரேன்னு சொல்லிட்டேன்லப்பா.
சரிம்மா.
சரிம்மா சரிம்மா
சரி
அதை என் பசியை நிப்பாட்ட சொல்லு.
சரிம்மா. சரி சரிம்மா.
சரிம்மா. ம்.
அங்கே நான் உட்காந்துருக்கேன்ல, அந்த இலையில இவனை எனக்குன்னு ஒரு பீடத்தில் ஒரு உருவத்தை கொண்டு வந்து வைக்க சொல்லு.
ஆமாம். ம் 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 ம்
சரிம்மா.
சரியா?
ம் ம்.
சரி.
அங்கே வச்சேனே, அங்கே தாண்டா இவனுக்கு மாங்கல்யம் நான் எடுத்து தருவேன்.
ம். ஆ சரிம்மா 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 சரிம்மா.
போ, எடுத்து தரேன்.
காலில் வந்து சுட்டு கும்பிட்டா.
பா, அண்ணாசியை கொடுப்பா.
இந்தா இந்த பேக் இந்தா.
அண்ணா சரி.
அவங்களோட வந்திருக்கீங்க.
அண்ணாசி உள்ள இருக்காது.
அப்படி உட்காருங்க. இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்கு.
அந்த ஒரு பழம் தான் இருக்கு. ஒரு பழம் பஞ்சாயத்து பெருசாக இருக்கப்பா. சாமி, அந்த ஒரு பழம் வரல.
எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன்.
ஏய் தம்பி, செத்த நேரம்.
ஏய் தம்பி போ, சொல்கிறேன் அப்புறம் வரேன் போ.
வாய்
அம்பாள் தானே?
வாயை கூட்டினா எல்லாம் சரியாயிடும். புரியுதா? அதுதான் கொஞ்சம் கிழிஞ்சு போயிருக்கு
உள்ள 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 கொடுங்க.
என்னது எடுக்காதீங்கப்பா,
பாத்தியா? இங்கே அடிக்குது.
உங்க போய் பத்திரமா கட்டி முடிச்சு போட்டு
போனடா கொஞ்சம் உக்கரம் தான்டாப்பா.
கொடுங்க சாமி.
இங்கே ஒன்றும் இல்லை. கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. என்ன பண்ணலாம்?
கருப்பூட்டை விடு, கருப்பூட்டை விடுங்க.
என்ன தாரேன்?
இங்கே இருக்கு.
நான் உன் வயிறு இருப்பேன், நீ எனக்கு என்ன தர?
தரமா என்ன வேணுமோ கேளு.
நான் ஆடி வரேன், எனக்கு ஒரு தண்டை போட்டு தரியா? சத்தம் கேட்க கேட்க உன் குழந்தை சத்தம் இந்த ஊரில் கேட்கும். சரியா? மூணாவது நாள் என் எல்லையில் அக்னி ஏற்றுறப்போ இங்கே நின்று பார்க்கணும். சரியா? அது அமைச்சவனும் பெத்தவனும் ஒன்று கூடி இருக்க மனையில் இருத்திக்கில்லாமல் மன கெட்டு போயிருக்கம்மா. மனையை சுத்தம் பண்ணி சரி பண்ணிக்கோ. இதை வச்சு பயிர் பண்ணு. மனையில் இருக்க பிரச்சனை தீரும்.
கொஞ்சம் வழி விட்டுருங்கக்கா.
பாத்திரம் அங்கிட்டு போங்க.
தண்ணி தண்ணி
தண்ணி கொடுங்கம்மா.
மேடம், நீங்க தண்ணி எஸ்ஐ மேடம் போங்க மேடம். இல்ல இல்ல மேடம், நீங்க முன்னாடி போங்க. அங்கிட்டு போங்க. எஸ்ஐ சார்
கையில் இருக்க கழட்டையா? உன் கையில் இருக்க கழட்டு.
கையில் இருக்க கழட்டுங்க.
அறுத்து விடுங்க. கத்திரிக்கா
இல்லை, கழட்டிடுவாங்க.
அது தட்டில் கிடக்காங்க.
விலங்க விலங்க, சன்னிதானத்தை விடுங்க. யார் அது நேரம்?
வழிய விடுங்கம்மா, வழிய விடுங்க. ஏன் மறைச்சு நிக்கிறீங்க? காட்டேரியை கூடயே வச்சுட்டு சுத்திக்கிட்டு இருக்க, சரியா? உனக்கு ஆணும் பெண்ணுமான்னு என்ன எல்லாத்தையும் சொல்லி தரும் போது இதெல்லாம் பூட்டிக்கிட்டு போய் கம்பீரமாக நிற்காத. ஆ, உனக்குன்னு ஒரு இடத்த வச்சு கொடுத்து வச்சிருக்கேன். உன்னை தேடி ஓடியாடுற காலம் வரும். ஆ, உனக்கு 3 அமாவாசை ஆ என்ன பாருன்னு நான் கொடுத்தேன், சரியா? என்னைக்கு அதை முழுமையாக சுத்தம் பண்ணிக்க, சரியா? காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் படைச்சி எல்லையில் கொண்டு வந்து பல்லு படாமல் வாய்க்கட்டி பூச ஒப்பனுக்கு போடுறதா போட்டு எடுத்து வந்து இந்த எல்லையில் வச்சுட்டு ஆ திரும்பி பார்க்காம போகும், சரியா?
அவங்க நான் சொல் போங்கண்ணே.
எல்லைக்கு தாண்டாமா போகணும்.
ஒரே ஃபேமிலியா இருந்தா ஒண்ணா உட்காருங்க.
சந்தோஷமா? ஆ, சந்தோஷமா? முழுமையாக இறங்குனானா? பாத்தியா எப்படி இருந்தேன் நான்? ரொம்ப நல்லா இருந்தேன். ஆ, ரசித்து போக மனசு இல்லாமல் அப்படியே லாயித்து என் கூடயே இருந்தல்ல. ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கா? எப்பா கடல் கடந்து கடந்தாலும் ஆ நான் உன் கூட தான் இருப்பேன். எப்போயும் உனக்கு சரிபாதியாக நிற்பேன், சரியா? கவலைப்படாத. ஆ, உனக்கு அள்ளி அள்ளி நான் தாரேன், மற்ற எல்லாத்தையும் பார்த்துக்க, சரியா? பக்கத்தில் உள்ளவங்க எல்லாத்தையும் நீ பார்த்துக்க, உன்னை நான் பார்த்துக்கிறேன். ஆ, நான் பார்த்து தாரேன், சரியா? எல்லாத்துக்கும் உனக்கு காப்பி தரேன், எல்லாத்தையும் நான் தரேம்மா. இந்த பிள்ளைக்கு நான் கொடுத்துருக்கேன், அவன் தருவான். ஆ, அவன் அள்ளி அள்ளி கொடுப்பான், அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான், நான் அவனை பார்த்துப்பேன், சரியா? அவன் எனக்குள்ளே வந்துட்டான், நான் அவங்களுள்ள போயிட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றும் பாதுமா. ஆ, அப்படியே ஆனந்த தாண்டவத்தில் நேற்று அப்படியே ஒரு ஆட்டம் ஆடினோம் பாரு, எப்படி இருந்துச்சு? ஆ, ரொம்ப சந்தோஷமா. பா கொஞ்சம் கொலவை போடப்பா. கொலவை போடுங்க. மாலையை கழட்டி என் பிள்ளைக்கு போடு. வாயா, மாலை மாற்றி ரொம்ப நாள் ஆச்சு.
புரிஞ்சு வாங்க.
வா, மாலை மாற்றி ரொம்ப நாள் ஆச்சு இல்லை? ஆ, மாற்றிப்போம்.
யாரையோ கூப்பிடுறாங்க.
பா, ஒன்னத்தாம்பா.
வாமா, ஒண்ணுதாம்மா.
தாரையா சரியா?
யார கூப்பிட்டாங்க?
பா.
ஆமா, நீங்க உங்களை இல்லம்மா.
நான் வந்துட்டேன்ல, நான் பாத்துக்கிறேன், பயப்படாத. நான் உள்ள வந்துட்டேன், வரும்போதே தாரேன்.
கூப்பிடுறாங்கல்ல,
இல்லப்பா, உனக்கு பாதிப்பு இருக்குப்பா, உனக்கு கூப்பிடுப்பா. குடும்பத்துல பாதிப்பு இருக்குப்பா. அப்பா கொடுக்க வேண்டியதை கொடுத்து என்னை பார்த்து பயந்து ஓடுனேன். மீசாக்காரன் நின்னாலும் பயப்படாத, இதை நான் ஏற்கனவே சரி பண்ணி உனக்கு கொடுத்துருக்கேன். சரியா? இது யாரு வச்சதுன்னு உனக்கு நான் தாரேன். எடுத்து தாரேன். இதை என் பைரவனுக்கு கொடுத்துரு, வீடை காக்க. பிள்ளையெல்லாம் கீழே நான் அடைச்சி தாரேன். அது ஒன்றே ஒன்று தான், பேர் சொல்லாமல் ஊர் சுத்தியாக இருக்கம்பா. இன்னும் கொஞ்ச காலம் நான் இழுத்து தாரேன். சரியா? இதை வீட்டோட கன்னி மூலையில் வச்சு வளர்த்து செழிப்பு மட்டும் சொல்லு எனக்கு. கனவுல வந்து போன மாதிரி எனக்கு ஒரு திரிசூலத்தை அடிச்சு இந்த எல்லையில நீ நிப்பாட்டு. சரியா?
சரி.
வேற என்னப்பா உனக்கு மண்ணு மனையை நான் பார்த்துக்கிறேன். சரியா? பயப்படாம நீ போ, நான் என்ன நிப்பாட்டி போ. அப்பா சிவனை எடுத்து ஓரத்துல வை. புரியுதா இல்லையா? புரியுதா இல்லையா? நீ அவனை நினைச்சு உள்ள போகும்போது ஆண்டி அவுத்து விட்டுட்டு போயிடுறான்பா, கோமணம் கூட இல்லாம.
சரிங்க.
மயானத்துல சாம்பலை வீசிட்டு போயிடுறான். நான் இருக்கேன், இந்த பொட்டச்சியை கூப்பிட்டு போ.
சரிங்க.
நான் முன்னாடி நின்று வேலை பார்க்குறேன். நான் அள்ளி தரேன் உனக்கு.
கருப்பு மதுரை அறுத்து விட்டுலாமா?
எந்திரிங்க, எந்திரிங்கக்கா, எப்படியே போயிருங்க.
மணி ஆயிருச்சு, போட்டுடலாம்ல?
அவன் உள்ள வச்சுக்காத. இல்லை
கொஞ்சம்
தாண்டா கூட இருக்கும் போது உன் இதயத்தை நீ என்கிட்ட தானே இருக்க, நான் இருக்கு பார்த்துக்கிறேன்.
இல்லாட்டி எல்லாரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்துருவாங்க.
சரியா?
கொஞ்சம் எல்லாரும் இந்த வரியில வந்துட்டீங்கன்னா இப்படியே பார்த்துட்டு இப்படியே வரிசையில போயிடலாம்.
கவலையப்படாத, நான் எடுத்து தாரேன். எங்கப்பா புள்ள பெத்ததை காணோம். பெத்தது எங்க? இழுத்து ஓடி வரணும்னு சொன்னேன் இல்லையா? நாளைக்கு உச்சி வெயில்ல அதோட பார்வை என் முன்ன படணும். அழைச்சி வந்து எடுத்துக்கோ.
உட்காருமா.